இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை செப்பனியா அதிகாரம் 3 வசனம் 19. அக்காலத்திலே உன்னை சிறுமைப்படுத்தின யாவரையும் தண்டிப்பேன், நொண்டியானவனை ரட்சித்து தள்ளுண்டவனை சேர்த்துக் கொள்வேன். அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் அவர்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக செய்வேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். உன்னை சிறுமைப்படுத்தின யாவரையும் தண்டிப்பேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, நொண்டியானவனை ரட்சித்து தள்ளுண்டவனை நான் சேர்த்து கொள்ளுவேன். பிரியமானவர்களே, எப்பேற்பட்ட நீங்க சூழ்நிலையில கடந்து வரலாம், தள்ளப்பட்ட ஒரு அனுபவத்துக்குள்ளாக இருக்கலாம், ஒதுக்கப்பட்ட நிலைமையில இருக்கலாம், கவலைப்படாதிருங்க. கர்த்தர் உங்களை சேர்த்து கொள்ளுவார். உங்களை யார் யாரெல்லாம் சிறுமைப்படுத்தினார்களோ அவர்களை கர்த்தர் தண்டிப்பேன் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, இப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்கள் வெட்கம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீங்க, வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீங்க, தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறீங்க, அதே தேசத்துல உங்களை புகழ்ச்சியும் கீர்த்தியுமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஏன் என்னுடைய வாழ்க்கையில மாத்திரம் இப்படி நடக்கிறது? ஏன் நான் ஒதுக்கப்பட்டிருக்கிறேன்? என்னுடைய குடும்பத்தாரை என்னை ஒதுக்கி வைத்திருக்கிறார்களே, நான் ஆகாத கல்லென்று என்னை தள்ளி வைத்திருக்கிறார்களே என்று சொல்லி கவலையோடு இருக்கிறீங்களா? ஆகாதென்று தள்ளின கல்லு மூலைக்கு தலைக்கல்லாகும். அது யாரால ஆகும் என்றால் கர்த்தரால மாத்திரமே ஆகும். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்ய போகிற காரியம் அது ஆச்சரியமா இருக்க போகிறது. வேலை பார்க்கிற இடங்கள்ல வெட்கப்பட்டு இருக்கிறீங்க, அவமானங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறீங்க, கவலைப்படாதிருங்க. அதே இடத்துல உங்களை புகழ்ச்சியுமாக கீர்த்தியுமாக தலை குனிந்த இடத்துல கர்த்தர் உங்க தலையை நிமிர பண்ணுவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. வெட்கம் அனுபவித்த தேசங்கள்ல கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று சொல்லியிருக்கிறீரே. தள்ளுண்டவனையும் நொண்டியானவனையும் சேர்த்து கொள்ளுகிற ஆண்டவர், புறம்பே தள்ளாத ஆண்டவர், சிறுமைப்படுத்தின யாவரையும் தண்டிப்பேன் என்று சொல்லியிருக்கிறீரே. தேவ பிள்ளைகளுடைய குடும்பங்களை ஆசீர்வதிங்கப்பா. தலை குனிந்த இடத்துல தலை நிமிர பண்ணுவீராக, மேன்மைப்படுத்துவீராக. சரீரத்துக்கு வேண்டிய நல்ல சுகபலன் ஆரோக்கியத்தை தருகிறபடினால ஸ்தோத்திரம். பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். எல்லா பலவீன கட்டுகளை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நிர்மூலமாக்குகிறோம். பரிசுத்த ஆவியானவர் நீர் ஆளுகை செய்வீராக. ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். கர்த்தாவே, கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. கர்ப்பம் தரிக்க வேண்டிய பிள்ளைகளுக்காக ஆண்டவரே எவ்வளவு நாளாய் நாங்கள் ஜெபித்துக் கொண்டே இருக்கிறோமே, என் ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக. கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்கப்பா. திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா.
நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுங்க. அரசாங்க தேர்வு மற்றும் பல எக்ஸாம்ஸ் எழுதி கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில என் ஆண்டவர் ஆசீர்வாதத்தை தருகிறபடியினால ஸ்தோத்திரம். கடன் பாரங்கள் மாறட்டும். குடும்பங்கள சமாதானத்தை கட்டளையிடுவீராக. பெரிய காரியங்களை கர்த்தர் செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். காத்து கொள்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் நிச்சயமாய் உங்கள் தலையை நிமிர பண்ணுவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.